வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம சென்னை புரசைவாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கங்காதீஸ்வரர் கோவிலை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். போக்குவரத்து இரைச்சலும் நெரிசலும் மிகுந்த சென்னை purasaiwalkam நெடுஞ்சாலையில் கம்பீரமான கோபுரத்துடன் அழகிய பிரகாரங்களுடன் அமைந்திருக்கிறது ஸ்ரீ கங்காதீஸ்வரர் கோவில். சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் பல ஊர்களில் கோவில் கொண்டிருப்பதை போல் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத தலங்கள் என்கிறோம். இதில் புரசைவாக்கத்தில் அமைந்துள்ள கங்காதீஸ்வரர் கோவில் நீர்த்தலமாக அமைந்துள்ளது. இக்கோவில் காசிக்கு இணையான கோவில் என போற்றப்படுகிறது. ஏனெனில் இங்குள்ள கங்கா தீர்த்தம் சகல விதமான பாவங்களையும் போக்கக்கூடியது என சொல்லப்படுகிறது. இத்தல இறைவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி சுகமான வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கையாகும். மூலவர் கங்காதீஸ்வரர், தாயார் பங்கஜாம்பாள், உற்சவர்கள் நடராஜர் மற்றும் சிவகாமி, தல விருட்சம் புரசு. இக்கோவிலின் தீர்த்தம் கங்கா தீர்த்தம். 900 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கங்காதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா 2024ஆம் ஆண்டு விமர்சையாக நடைபெற்றது. புராண பெருமைகள் கொண்ட இந்த ஆலயத்தை ரகுகுல வம்சத்துடன் தொடர்பு கொண்ட தலம் என்று போற்றுகிறார்கள். இந்த ரகுகுல வம்சத்தில் தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அவருடைய முன்னோர்களில் ஒருவர் சகரன். ஒரு முறை இவர் மிக பிரம்மாண்டமாக அஸ்வமேத யாகத்தை தொடங்கினார். இதனால் அச்சமுற்ற இந்திரன் யாகத்தின் இறுதி நாளன்று யாக குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்தின் அருகில் கட்டிவிட்டு சென்று விட்டார். குதிரையை காணாமல் திகைத்த சகரன் அதை கண்டுபிடித்து வருமாறு தன்னுடைய புதல்வர்களை அனுப்பி வைத்தார். அப்படி குதிரையை தேடி அலைந்த சகர மைந்தர்கள் கபிலரின் ஆசிரமத்தில் குதிரையை கண்டனர். அங்கே அவர்களின் செயல்பாடுகளால் கபில முனிவர் தவம் கலைந்தது. இதில் கோபமுற்ற கபிலமுனி அவர்களை சபித்தார். அதன் விளைவாக சகர மைந்தர்கள் எரிந்து சாம்பலானார்கள்.
இந்த நிகழ்வு நடந்து பல காலங்கள் ஓடின. சகரனின் வம்சத்தில் பகீரதன் தோன்றினார். சிறந்த சிவபக்தரான பகீரதன் முனிவரின் சாபத்தால் சாம்பலான தனது முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்க செய்ய வேண்டும் என்பதற்காக கடும் தவம் இருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தார். முன்னோர்கள் நற்கதி அடைந்ததால் பல இடங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பகீரதன் வழிபட்டு வந்தார். அப்படி அவர் பிரதிஷ்டை செய்த 108 லிங்கங்களில் ஒன்றுதான் புரசைவாக்கத்தில் உள்ள இந்த கங்காதீஸ்வரர் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த கோவிலுக்கு மற்றொரு வரலாறும் சொல்லப்படுகிறது. தனது அழகால் கர்வம் கொண்ட பகீரதன் தேவமுனியான நாரதரை அவமதித்துள்ளான். இதனால் கோபமடைந்த நாரதர் தோல் நோயால் பாதிக்கப்பட பகீரதனுக்கு சாபம் அளித்தார். இதனால் பதறிப்போன பகீரதன் நாரதரிடம் மன்னிப்பு கேட்டு சாபம் தீர வழி கேட்டார். பகீரதனை மன்னித்த நாரதர் 108 சிவலிங்கங்களை 108 இடங்களில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி 107 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தான் பகீரதன். 108வது லிங்கத்தை எங்கு பிரதிஷ்டை செய்யலாம் என இடம் தேடிய போது சிவபெருமானே கனவில் வந்து புரசை வனத்தில் 108வது லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வழிகாட்டியதாகவும் அதனை ஏற்று பகீரதன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாபம் நீங்க பெற்ற ஆலயமே ஸ்ரீ கங்காதீஸ்வரர் ஆலயம் எனவும் சொல்லப்படுகிறது. பகீரதன் வேண்டிக் கொண்டதால் இக்கோவில் தீர்த்தத்தில் கங்காதேவி நிரந்தரமாக வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் இந்த தலம் காசிக்கு இணையானதாக போற்றப்படும் புண்ணிய தலமாக உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இக்கோவில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் புனரமைக்கப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டதாக தல வரலாறு சொல்கிறது. இக்கோவிலில் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய விருட்சங்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இக்கோவிலின் அமைப்பினை பார்ப்போம். கிழக்கு நோக்கிய கருவறையில் சிறிய சிவலிங்க வடிவில் கங்காதீஸ்வரர் இருக்கிறார். பிரதான சன்னதிக்கு அருகில் தெற்கு நோக்கிய பங்கஜாம்பாள் தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. கருவறைக்கு அருகில் சோமஸ்கந்த சிலைகளுடன் கிழக்கு நோக்கிய மற்றொரு சன்னதியும் உள்ளது. கங்காதீஸ்வரர், சோமஸ்கந்தர் மற்றும் பங்கஜாம்பாள் சன்னதிகளை சுற்றியுள்ள சிறிய பிரகாரத்தில் பல்வேறு சிலைகள் மற்றும் சிறிய சன்னதிகள் உள்ளன. சூரியன் மற்றும் சந்திரனின் சிலைகள் கங்காதீஸ்வரின் சன்னதியை நோக்கி காணப்படுகின்றன. சிறிய பிரகாரத்தில் நால்வர், நாகராஜர், பகீரதர், காசி விஸ்வநாதர், வீரபத்திரர், சேக்கிழார், குலச்சிறை நாயனார், சூரியன், சண்முகர், துர்க்கை, பைரவர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சிலைகளும் அமைந்துள்ளன. மகா கணபதியின் சிறிய சன்னதிகள் வள்ளி மற்றும் தேவசேனாவுடன் சுப்பிரமணியர், சிவகாமியுடன் நடராஜர் உற்சவர் வெண்கல சிலை, சித்தியுடன் உஜிஷ்ட கணபதி மற்றும் மனோன்மணியுடன் கூடிய சிவலிங்கம். பிரதான சன்னதியை சுற்றியுள்ள சுவரில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை மற்றும் சண்டிகேஸ்வரின் உருவங்களும் உள்ளன.
பங்கஜாம்பாள் சன்னதிக்கு எதிரே மற்றொரு நுழைவாயில், பலிபீடம் மற்றும் கொடிக்கம்பம் ஆகியவை கோவிலில் உள்ளன. பெரிய பிரகாரத்தில் 63 நாயன்மார்களின் வெண்கல சிலைகள் காணப்படுகின்றன. சுவர்களில் சிவபெருமானின் கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்கள் உள்ளன. இவை பழைய ஓவியங்கள் அல்ல, அவை மிக சமீபத்திய காலத்தை சேர்ந்தவை. குருந்த மல்லீஸ்வரர் மற்றும் நந்தி என்ற சிவலிங்கம் காணப்படும் ஒரு மரம் உள்ளது. இந்த மரத்தின் கீழ் சிறந்த பக்தர் மாணிக்கவாசகர் பிரசங்கம் செய்வதாக நம்பப்படுகிறது. ஒரு புதிய ஈர்ப்பு என்னவென்றால் சிவலிங்கம் மற்றும் பகீரதனுடன் கூடிய சிவனின் பிரம்மாண்டமான சிலை பக்தர்களுக்கு மற்றொரு ஆச்சரியம். இந்த கோவிலில் உள்ள சத்யநாராயணன் அரிய சன்னதி, பானலிங்க சன்னதி, நவகிரக சன்னதி மற்றும் ராமலிங்க அடிகள் சிலை ஆகியவை பெரிய பிரகாரத்தில் காணப்படுகின்றன. பெரிய பிரகாரம் வழியாக நீங்கள் கோவில் குளத்திற்குள் மிகப்பெரிய குளத்தில் நுழையலாம். மகா சிவராத்திரி, மார்கழி, திருவாதிரை போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. இக்கோவிலின் பின்புறம் திறந்த வெளியில் அமைந்துள்ள சிவலிங்கத்திற்கு பக்தர்கள் தங்கள் கையாலேயே அபிஷேகம் செய்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இது ஒரு மிகவும் சிறப்பான அம்சமாகும். எப்பொழுதுமே பரபரப்பாகவே காணப்படும் புரசைவாக்கத்தின் மையப்பகுதியில் இந்த சிவன் கோவில் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பானதாகும். இக்கோவில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி அளவில் இருந்து இரவு 9 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. சென்னையின் மையப்பகுதியில் அமைந்துள்ள புரசைவாக்கத்திற்கு ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இக்கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.